வாசி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்கு வசனத்தை வாசிங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்கு வசனம். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ முதலாவது இருக்கிற சொல்லப்படுகிற ஞாபகப்படுத்தி தருகிற நற்கிரியை என்னன்னு சொன்னா, உங்களை அழைத்த ஆண்டவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி உங்களை அழைத்த ஆண்டவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. உங்களுக்கு காரியத்தை ஏற்படுத்தி தருகிற ஆண்டவர் உண்மை உள்ளவர். ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி தருகிற ஆண்டவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது வாசிங்க, எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம் எடுத்தவங்க வாசிக்கலாம். எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். அல்லேலூயா. அவைகள் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்தம் பண்ணியும் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை ஒருக்க கூட வாசிங்க. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி முன்பதாக போதிக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது கர்த்தர் காரியங்களை ஏற்படுத்துகிற ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது, இந்த பிரயாணத்திற்காக, இந்த காரியத்துக்காக, இந்த சூழ்நிலைக்கு ஆண்டவர் நம்மளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இது நமக்கு முன்குறிக்கப்பட்டதுன்னு சொல்லி விசுவாசிக்கணும்.